வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
என்ன கஸ்தூரி பண்ணுறீங்க? யார் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாமா? நிறையா டைம் டைம் வைக்கலாம். இப்போ அஞ் என்ன கஸ் என்ன நிஷா சொல்கிற? சவுண்டாக சொல்லு, எனக்கு காது கேட்கல. ஆமாம், நான் வந்து எழுப்புனா உன்ன ஏ அவளே தானே ஏஞ்சி வந்தா.
நான் தான் இல்லை,
பொட்டு சழுதுனுக்குறா. என்னம்மா இவரு
நான் வச்சு காலி பண்ணிட்ட பத்தியா?
ரெண்டு பேர் கட் பண்ணுறாங்க. ஆயிரம் புடி கட் பண்ணுறதுக்கு எப்படி முக்காலாக அழுவுறா பாருங்க.
மூக்குல எப்படி ஆகுதா?
இப்போ அழுவுறி அந்த மாதிரி தான் அழுவு கஸ்தூரி. அந்த மாதிரி இல்லடி, ஃபஸ்ட்டு பண்ணு, அந்த மாதிரி பண்ணு.
போ,
ஃபுல்லாக கட் ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடிக்கடி தூக்கி ஓடி போறா.
இது வந்து இரநூறு புடி தான், இது மட்டும்தான் இருக்குது. அதெல்லாம் பாருங்கள் கட் பண்ணிட்டாங்க. இன்னும் கட்டணும் அண்ணா, அது கட்டுறத காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. எப்படி சண்டை போடுறாங்க பாருங்க, சின்ன பசங்க,
ஒரு கத்தி வச்சிருந்தா அப்படிதான் சண்டை போடுவோம்.
புள்ளிங்கோ
பிள்ளைங்களா? ஒரு பிள்ளைங்க தானே.
நான் நைட் புள்ளிங்கோ தான். புள்ளைய பார்த்தா புள்ளைங்க ஆகக்கூடாதா?
ஆவலா ஆவலாம்மா. அப்போ புள்ள எங்கம்மா போகிறது?
அது
ஏய் கிருஷ்ணா இங்கே வா, நீ வா, நீ வாயா. என்ன பண்ணுறீங்க வாயா, இங்கே வா.
இதுல வச்சுட்டேனே அண்ணி, இதுல வச்சுட்டேன்.
ம் ஆ இல்லை இல்லை தனி வை, அதை எல்லோ தனி வை, இது தனி கட்டிடணும்.
இதுல நூறு பேக்கா
இரநூறு பேகு. இந்த பசங்களை வேலை வாங்கிறதுக்குள்ளே இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மனசாட்சி தொட்டு சொல்ல
நான் ஏச்சு போயிடுவேன்.
பொண்ணை போடுற என்ன போய் போட்டு
எங்கள் ஊர்லலாம் நாற்று கட்டு இப்படி தான் கட்டுவாங்க. நாற்று எடுத்துட்டு இதே மாதிரி தான் கட்டுவாங்க. அதே மாதிரியே கட்டுறேன்.
ஏன் நீ ஞாபகம் வந்துச்சா?
ஆமாம். ஏய் இப்போ எனக்கு நாற்று நடணும் போல் ஆசையாக இருக்குது.
வேற ஒண்ணும் இல்லை, நம்ம சைடு நம்ம தோட்டத்திலே போய் சச்சு சச்சுன்னு ஒரு வருஷம் நல்லா நாத்து
ம் நாற்று இல்லையே. ஆ இரநூறு புடி ஒன்றா கட்டிங்களா?
நாத்தாங்க.
ஆமா,
மீதியெல்லாம் அதிலே கட்டுங்க.
இப்போ வானான்ற
அதை பார்ட்ரு கட் பண்ணிக்கோங்க என்னன்னு சொன்னேன். தூக்கி போட்டா பாருங்க கட்டி.
என் வேலை முடிச்சுட்டு
ம் பாருங்க இப்படி தான் கட்டி எடுத்துக்குவோம் நாங்கள். இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்சு புடி ஏற்றிக்குவோம். இதில் வந்து இரநூறு புடியுமே கட் பண்ணிட்டாங்க அவங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மீதிலாம் இப்போ கட் கட் பண்ணி கட்டிடுவாங்க.
இங்கே பாருங்கள், இவ்வளோ அதை கட் பண்ணி கட்டிட்டேன்.
புடிச்சு தூக்கி போட்டு வரீங்க.
இது சாண்டல், இது இது எல்லோ. எனக்கு வந்து ரெண்டு கலராக கொடுத்துருக்காங்க பேகு. பாருங்கள், கீழே இருக்கிறது எல்லோ, மேலே இருக்கிறது சாண்டல். அரை இன்ச்சு மடிச்சுக்கணும். இந்த மாதிரி அரை இன்ச்சு மடிச்சிங்கன்னா இங்கே மார்க் இருக்கும். அரை இன்ச்சு மடிச்சிங்கன்னா இந்த மார்க்கில் இந்த புடி கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். ஜெட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஜெட்டு வரணும். இந்த ஜெட்டு நல்லா தெளிவாக தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஜெட்டு வரணும். நான் வந்து எனக்கு ஃபாஸ்ட்டாக வரும், அதனால் நான் ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஒன் ஹவரில் நான் இரநூறு புடி அந்த மாதிரி ஏற்றிடுவேன். அது சாத்தா இங்கே பாருங்க, இப்படி தான் ஒன் ஹவருக்கு இரநூறு அந்த மாதிரி அடிப்பேன் நான். இது புடி ஏற்றிட்டு அப்புறமா ஃபினிஷிங் எடுக்க வேண்டியது தான் இது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் வந்து புடி ஏற்றுவேன். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் புடி அடிக்க அடித்து கட் பண்ணி புடி எப்படி ஏற்றுறன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இன்னும் அவ்வளோ இருக்குது. நாளைக்கு முடிச்சிடுவேன் இது ஃபுல்லாக. முடிச்சுட்டு எடுத்துன்னு கொடுத்துட்டு நான் வேறு பேக் வாங்கிக்குவேன். இந்த மாதிரி தான் என்னோடய தினம் ரொட்டீன் இதுதான். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye friends.